திறந்து ஆசி இருக்கிறார்கள். எங்கள் கற்ப விநாயகர் சார்பாகவும் அவர்களுடைய அவர்களுடைய திருவடிகளை போற்றி அந்த ஆசியை பெற்றுக்கொண்டு, இன்னொரு விஷயம், இங்கே கமல்நாத குருக்களோடு அதே சமகாலத்தில் அவரோடு சேர்ந்து படிக்க போன என்னுடைய தம்பி பாலசுந்தர குருக்கள் தற்போது தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய ஆசி வேண்டுவதாக சொன்னார்கள், அவர்களுக்கு நல்லா தெரியும். மூன்றாவது விஷயம், உங்களுடைய மாமா அவர்கள் இந்த காணொலியில் சொல்லி போட்டு இன்றைக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்க. நீ அவருக்கு அவருக்கு தெரியும் தானே, நேரடியாக சொல்லி போட்டு தன்னுடைய ஆசை அவருக்கு உண்டு என்பதையும் சொல்ல சொல்ல. ஏன்னா எல்லாருமே அப்படி தானே, அது வைபரில் வாரது கொஞ்சம் அப்படி அப்படி இப்படி தான் வரும். அதனால் அவருக்கு அதெல்லாம் சச்சா பிச்சான்னு வரும், அப்படி தான் சொல்லுவார். நீ அதை சொல்லிவிடு, நான் சொல்கிறதா சொல்லி அதையும் இந்த சபையில் தெரிவித்து, ஐயா அவர்கள் நான் முதல் முதல் எங்களுடைய தம்பி அவர்கள் இந்த கமல்நாத் கூட போகும் பொழுது எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தெரியவில்லை, எங்களுக்கு சின்ன பிள்ளை. அப்போ தான் நான் கேள்விப்படுறேன் பிள்ளையார் பட்டி பிச்சை குருக்கணும். அப்போ எனக்கு ஒரு யோசனை, என்ன பிச்சை குருக்கிட்ட போய் படிக்க போகிறாங்க, ஒரு பணக்கார குருக்கிட்ட படிக்க போகிறேன். இப்போ தான் கேள்விப்பட்டேன், நிறைவு செய்கிறேன். அவர் எல்லாருக்கும் பிச்சை போட்டவர். என்ன பிச்சைண்டா, வேத பிச்சை, சிவாகம பிச்சை, அறிவு பிச்சை, வீட்டு பிச்சை, மருத்துவமனை பிச்சை, எல்லாத்தையும் போட்டு தான் பிச்சை கொடுக்கலண்டு எல்லாருமே பிச்சை பிச்சை போட்டபடியாக பிச்சை கொடுக்கணும். ஆனால் அவருடைய திருவடிகளை போற்றி இப்போ என்னுடைய அறிமுகத்திலே மதிப்புக்குரிய ராமநாத குருக்கள் அவர்கள் இப்பொழுது அண்மையில் அவர்கள் இந்த பீமசாந்தி விழாவை நிறைவேற்றிருக்கக்கூடிய ஒரு பெரியார். அவர் வந்தாலே வெள்ளி திசை தான், சுக்கிரன் தான். அவருடைய சோதனத்திலே சிறப்பாக சோதன நிபுணர் என்ற பட்டத்தை இங்கே வழங்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல பேர் இங்கே போய் கேட்டிருப்பீர்கள். டக்கு டக்குன்னு என்ன இருக்கோ அதை சொல்லிடுவார். அது மாத்திரமில்லை, இந்தியாவில் போய் அந்த ஜோதிட கருத்தரங்களை கலந்து கொண்டு அதையெல்லாம் அடிக்கடி நாங்கள் அவருடைய அந்த நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். அவர்கள் இந்தியாவிலே கேரள மாநிலத்தை சேர்ந்தாலும் கொழும்பிலே கபிதாவத்தை சிவன் ஆலயத்திலே நாங்கள் கூட அங்கே சின்னனாக இருக்கிற பொழுது அவரை போய் அங்கே சந்தித்திருக்கிறோம். பல தொடர்புகளோடு ஒரு உண்மை என்னன்னு கேட்டால், ஒரு பெரியவர்களுடைய காலங்களிலே நாங்கள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம். பிள்ளையார்பட்டி குருக்கள் ஐ சிவாச்சாரிய அவர்களுடைய நாங்கள் இந்த லண்டன் ஸ்ரீ முருகனும் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் செய்த எங்களுக்கு செய்த உதவி என்னண்டா, இப்படி ஒரு விழா அங்கே நடந்தால் நாங்கள் போகிறது சரியாக கஷ்டப்படுவோம். கோயிலில் கேட்கணும், லீவ் எடுக்கணும், ஃப்ளைட் டிக்கெட் போடணும், எல்லாத்தையும் சுலபமாக்கி இங்கே உணர்ந்தவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏனெண்டா எல்லா கோயிலையும் கும்பாசம் செய்த ஒரு பெருமையை நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீர்கள். ஆகவே இன்றைய தினம் இப்பொழுது சிறப்பாக ராமநாத குருக்கள் அவர்களை நான் அறிமுகம் சொல்கிறது கணக்கு தேவை. வெம்பிலியில் இப்போ இருக்கிறார்கள், எல்லாருமே போயிருப்பீர்கள். சோதனத்தில் நல்ல சிறந்தவர். ஏன்னா சோதனம் என்பதே உங்களுக்கு தெரியும். ராமநாதர் அவர்கள் சொல்லிட்டாங்க முன்னே, அவர் சரியாக சொல்ல வேணும், சொல்லி திருப்தி அடைய வேணும், அவர்களுக்கு ஒரு பலன் வேணும். ஏன்னா இந்த அடிக்கடி சொல்லுவார், ஒரு சோதனத்தை போய் கல்யாணம் நடக்கலைன்னு தன் பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை கல்யாணம் நடக்கலைன்னு சோதனை சொன்னாராம். அவளுக்கு இந்த எட்டாம் வீட்டில் ராகு இருக்குது, அது பார்த்து கொண்டபடியாக நடக்காண்டு புள்ள சொல்லிச்சு, எனக்கு பக்கத்து வீட்டில் ரகு இருக்குது, நீங்கள் அதை முதல் பார்க்கல. அதனால்.
அவர்களையும் உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணாவினுடைய பாதார விந்தங்களுக்கு அம்பிகையினுடைய திருவருளோடு இன்றைய தினம் அவருக்கு சமர்ப்பணம் செய்வதற்காக ஒரு ஸ்லோகம், தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். பாரத தேசே பிள்ளையார்பட்டி நிவாசினம் ஸ்ரீ கற்பக விநாயக பாதாரவிந்த சேவிதம் அண்ணா இதி நாமாலங்கிருத பிரசித்த நாம விஸ்ராந்த கீர்த்திகி ஸ்ரீ கற்பக விநாயக வேதாகம பாடசாலா பிரதம ஸ்தாபகானாம் திவிசகசிர சிஷ்ய மாணவகானாஞ்ச குரூணாம் பஸ்மோத்தூளித சர்வாங்கம் ருத்ராட்ச மாலாதாரணம் மம குரும் பாதாரவிந்தௌ வயம் நமாமகம். அதாவது பாரத தேசத்திலே பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானுடைய திருவடியை எப்பொழுதும் சேவித்துக் கொண்டிருப்பவரும் அண்ணா என்கின்ற நாமம் உலக பிரசித்தி பெற்ற எங்களுடைய குருநாதருக்கு ஸ்ரீ கற்பக விநாயகர் வேதாகம பாடசாலையை ஸ்தாபித்து இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய குருவாக விளங்கக்கூடியவரும் பஸ்மோத்தூளித சர்வாங்கம் ருத்ராட்ச மாலாதாரணம். நான் பாடசாலை படிக்க தொடங்கிய நாள் தொடக்கம் அவரை பார்த்த நாள் முழுவதுமே திருமேனி எப்பொழுதும் அவருடைய திருநீறு பூசியிருப்பார்கள். அதனாலே பஸ்மோத்தூளித சர்வாங்கம் சிவனாக, ருத்ராட்ச மாலாதாரணம், ருத்ராட்ச மாலை எப்பொழுதும் அணிந்திருக்கக்கூடியவராகிய குருவினுடைய பாதார விந்தங்களுக்கு நாங்கள் எல்லோரும் சமர்ப்பிக்கிறோம் என்கின்ற ஸ்லோகத்தை அண்ணாவுடைய திருவடியிலே மீண்டும் பாரத தேசே பிள்ளையார்பட்டி நிவாசினம் ஸ்ரீ கற்பக விநாயக பாதாரவிந்த சேவிதம் அண்ணா இதி நாமாலங்கிருத பிரசித்த நாம விஸ்ராந்த கீர்த்திகி ஸ்ரீ கற்பக விநாயக வேதாகம பாடசாலா பிரதம ஸ்தாபகானாம் திவிசகசிர சிஷ்ய மாணவகானாஞ்ச குரூணாம் பஸ்மோத்தூளித சர்வாங்கம் ருத்ராட்ச மாலாதாரிணம் மம குரும் பாதாரவிந்தௌ வயம் நமாமகம்.